ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை விரதத்தை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். திருக்கார்த்திகை என்பது தமிழ் பண்டிகையாக மட்டுமல்லாமல் ஒவ்வொரு மாதத்திலும் கார்த்திகை நட்சத்திரம் ஏற்படும் நாளில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு தெய்வீக நாள்னு சொல்லலாம். இது பெரும்பாலும் முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாள்தான். இந்த நாளில் விரதம் மேற்கொள்வது, தீபம் ஏற்றுவது, சுப்பிரமணிய சுவாமியை வழிபடுவது வழக்கமாக இருக்கிறது. இந்த நாளில் முருகனுக்கு ஏன் நன்றி சொல்லணும்னு சொல்லி தான் நம்ம இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். மாதந்தோறும் கார்த்திகை நட்சத்திரம் வரும் நாளில் விரதம் மேற்கொள்றதால முருகனின் அருளால் வந்து பார்த்தீங்கன்னா பாவநாசனம் குளத்தில் வந்து செழிப்பு, குழந்தை பேறு, மற்றது திருமணம் கைகூடி வருதல், மன அமைதி, தொழில் விருத்தி இதெல்லாம் வந்து ஏற்படுவது என்பது ஐதீகமாக இருக்கிறது. காலையில் விரைவில் எழுந்து ஸ்நானம் செய்த பிறகு ஓம் சரவண பவ என ஜபித்து விரத சங்கல்பம் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது விரதத்தின் போது வந்து சத்தியம், அதாவது சுத்தம், சமயம், ஒழுக்கம் இதெல்லாம் வந்து முக்கியம். அதாவது உணவு கட்டுப்பாடு, அதாவது உண்ணாவிரதம். பெரும்பாலும் வந்து இந்த நாளில் உண்ணாவிரதம் அல்லது வந்து ஏதாவது ஒரு வகையான வந்து பாகசித்த விரதம், அதாவது சிறிய அளவு உணவு எடுக்கிறது. இரவு வரை வந்து பார்த்திங்கன்னா நீராகாரம் மட்டும் அல்லது பழம், பால் இதெல்லாம் பார்த்திங்கன்னு சொன்னால் அருந்தலாம். விரதம் என்பது பக்தி உணர்வுடன் மேற்கொள்வது முக்கியம், அதாவது துன்புறுத்தும் நோக்கில் அல்ல. கார்த்திகை நட்சத்திர நாளில் பார்த்தீங்கன்னா அகல் விளக்குகள் அல்லது வந்து தேங்காய் விளக்குகள் ஏற்றி பூஜை செய்கிறது வழக்கம். வீட்டுக்கு பின் வந்து பார்த்திங்கன்னா முன் அல்லது வாசலில் வந்து பூஜை அறையில் குறைந்தது பார்த்திங்கன்னா பதினோரு விளக்குகள் ஏற்றுவது வந்து சிறப்புன்னு சொல்லப்படுகிறது. சிவன் அல்லது முருகனுக்கு தீபம் அர்ப்பணம் வந்து செய்தல் நல்லது. சிவ பூஜை மேற்கொள்வதும் இந்த நாளில் சிறப்பு பலனை தரும். மேலும் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், வேல்மாறல் போன்றவையெல்லாம் படிக்கலாம். அதுக்கு பிறகு சுப்பிரமணியருக்கு வந்து அர்ச்சனாபிஷேகம் செய்யணும். சிவபெருமானுக்கு வந்து பஞ்சாத்திர மந்திரம், அதாவது ஓம் நமச்சிவாய நூற்றி எட்டு முறை வந்து நீங்கள் ஜெபிக்கலாம். முருகனுக்கு ஓம் சரவண பவ, ஓம் முருகா போன்ற அந்த மந்திரங்களை வந்து நீங்கள் சொல்லலாம். அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று வந்து பால், தேன், இளநீர் அபிஷேகம் செய்தல் வந்து நீங்கள் வேண்டுதலை வந்து நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புத பரிகாரமாகவும் இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் சாமி கும்பிட்டு அன்னதானம் செய்ய வந்து மாலையில் நிவேதன பொருட்களை வந்து சமைத்து கொடுக்கலாம். விரத நாட்களில் கோயிலில் மஞ்சள் மாலை சாற்றுறது, முருகனுக்கு அர்ச்சனை செய்கிறது பெரும் புண்ணியம்னு சொல்லப்படுகிறது. கார்த்திகை விரத நிறைவு என்பது இரவு வழிபாடு முடித்த பிறகு நெய் தீபம் அணைக்கப்பட்டு சாமிக்கு வந்து நிவேதனம் செய்த பிரசாதத்தை வந்து நீங்கள் பகிரலாம். பிரசாதமாக சக்கரை பொங்கல், வெள்ளை சுண்டல் அல்லது வந்து முருங்கைக்காய் போட்டு ஒரு சாம்பார் சாதம் சமைக்கலாம். இறுதியில் எனது விரதம் வந்து முழுமை பெறட்டும் என சொல்லிட்டு இறைவனுக்கு வந்து நன்றி ஊட்டல் செய்யணும். அதுதான் ரொம்பவும் முக்கியமானது. விரதம் வந்து நிறைவு பெற்ற பிறகு பார்த்தீங்கன்னா முருகனை வேண்டி நீங்கள் வணங்கி இதுவரை அவர் கொடுத்த எல்லாத்துக்குமே வந்து நன்றி சொல்லணும். கார்த்திகை விரதத்தின் பொழுது பார்த்தீங்கன்னா முருகனுக்கு நன்றி செலுத்தும் பொழுது முருகன் அதை வந்து ஏற்றுக்கொண்டும் மென்மேலும் உங்களுடைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றுகிறார். அதாவது மாதந்தோறும் கார்த்திகை நட்சத்திரத்தில் மேற்கொள்ளப்படக்கூடிய இந்த கார்த்திகை விரதம் ஒரு ஆன்மீக ஒழுக்கத்தை வந்து வளர்க்கும் வழிகாட்டின்னு சொல்லலாம். மனதில் பக்தி, நெஞ்சில் தூய்மை, செயல்களில் வந்து கருணை வளர்க்கும் வந்து இந்த வழிபாடு வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து ஆனந்தத்தையும் சமநிலையையும் வந்து தரும்னே சொல்லலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.